யோசிச்சு பாருங்க, நீங்க வாழ்ற நிலம் ரொம்ப கடினமானதா இருக்கு, விவசாயம் செய்யவே முடியல. அப்போ ஒரு சமூகம் என்ன செய்யும்? அவங்க தங்களோட தலைவிதியை மாத்தி எழுத கடலை நோக்கி திரும்பினாங்க. இது வெறும் இடங்களோட கதை இல்ல, மக்களோட அசைக்க முடியாத ஒரு விடாமுயற்சியோட கதை. வாங்க உள்ள போலாம்.
சரி, நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன முன்னோட்டம். முதல்ல அந்த நிலத்தோட சவால்கள்ல இருந்து ஆரம்பிச்சு, அப்புறம் கடல்ல கிடைச்ச ஒரு புதிய வாய்ப்பை பார்த்து, கடைசியா காலத்தால கூட அழிக்க முடியாத ஒரு பாரம்பரியத்துல வந்து நம்ம பயணத்தை முடிக்க போறோம்.
இந்த முழு கதையையும் நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா, முதல்ல வடமராட்டி மக்கள் அவங்க சொந்த மண்ணுல என்ன மாதிரியான ஒரு கஷ்டமான சூழலை சந்திச்சாங்கன்னு நாம தெரிஞ்சுக்கணும்.
சவர்த்தன்மை. ஆமா, இந்த ஒரு வார்த்தை தான் வடமராட்சியோட ஆரம்பகால கதையை சொல்லுது. அங்க இருந்த பெரும்பாலான நிலம் விவசாயத்துக்கு லாயக்கு இல்லாத உப்பா இருந்துச்சு. இதனால விவசாயம் செய்யறதுங்கிறது ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு.
அதாவது நிலம் வளமில்லாம இருந்துச்சு, நல்ல தண்ணி கிடைக்கிற கிணறுகள் ரொம்பவே குறைவு. மாந்திகை, கரவெட்டி மாதிரி ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் ஓரளவுக்கு விவசாயம் செய்ய முடிஞ்சது. இதனால மக்களோட வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இயற்கையோட போராடுற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களோட ஆரம்பகால குடியேற்றங்கள் கூட மணல் நிறைஞ்ச கடற்கரை ஓரங்கள்ல தான் அமைஞ்சிருந்தது.
இப்படி ஒரு பக்கம் கஷ்டங்கள் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பழைய அதிகார மையங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழக்க கடற்கரையில ஒரு புதிய வாய்ப்பு பிரகாசமா தெரிய ஆரம்பிச்சது.
ஒரு காலத்துல சோழர்களோட ஆட்சியில வெற்றிலைக்கேணி ஒரு பெரிய துறைமுகமா, வர்த்தக மையமா இருந்துச்சு. ஆனா காலம் மாற மாற அதோட செல்வாக்கு குறைஞ்சிடுச்சு. அந்த இடத்த பிடிக்க பருத்தித்துறை அப்படிங்கிற ஒரு புதிய துறைமுகம் உருவாக ஆரம்பிச்சது. அது மெல்ல மெல்ல வளர்ந்து டச்சுக்காரங்க காலத்துல ஒரு பெரிய சர்வதேச துறைமுகமாவே மாறிடுச்சு. இந்த ஒரு மாற்றம்தான் வடமராட்சியோட தலையெழுத்தையே மாத்தி அமைச்சதுன்னு சொல்லலாம்.
சோ, ஒரு பக்கம் வளமில்லாத நிலம், இன்னொரு பக்கம் சரிஞ்சு போன பொருளாதாரம். இந்த நிலைமையில வடமராட்டி மக்கள் ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தாங்க.
அவங்க எங்க போனாங்க? வேறெங்க, அந்த புதிய துறைமுகம் பருத்தித்துறை கொடுத்த நம்பிக்கையை நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. கப்பல் வேலை, வர்த்தகம்னு புது வாழ்க்கையை தேடி போனாங்க.
ஆனா இந்த புலம்பெயர்வு ஏதோ ஒரு திட்டமிடல் இல்லாம நடக்கல. ரொம்ப சுவாரஸ்யமா ரெண்டு விதமா நடந்துச்சு. வெற்றிலைக்கேணி மாதிரி கடலோர பகுதிகள்ல இருந்து வந்த மக்கள் பருத்தித்துறையோட கடற்கரையோரமா குடியேறினாங்க. அதே சமயம் தரவைன்னு சொல்லப்படுற உள்நாட்டு பகுதிகள்ல இருந்து வந்தவங்க தும்பளை, புலோலி மாதிரி துறைமுகத்திலிருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி இருந்த கிராமங்கள்ல குடியேறினாங்க.
இப்படி இடம்பெயர்ந்த மக்கள்ல ஒரு குழுவினர் ரொம்பவே முக்கியமானவங்க. அவங்களோட கதை இந்த ஒட்டுமொத்த மாற்றத்தோட ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவங்க தான் சம்பான்காரர்கள்.
அவங்களோட பயணத்தை கொஞ்சம் பாருங்க. சாதாரண படகோட்டிகளா பருத்தித்துறைக்கு வந்தவங்க முதல்ல சின்ன சின்ன படகுகள்ல நெல் வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா அதோட நிக்கல, படிப்படியா வளர்ந்து பெரிய பெரிய கப்பல்களுக்கே உரிமையாளர்களா ஆனாங்க. ஒரு கட்டத்துல ஒரு பெரிய வர்த்தக சாம்ராஜ்யத்தையே உருவாக்குற அளவுக்கு அவங்களோட வளர்ச்சி இருந்துச்சு.
சரி, இந்த மக்கள் இடப்பெயர்வு பருத்தித்துறை துறைமுகத்தை எப்படி ஒரு பொற்காலத்துக்கு கூட்டிட்டு போச்சுன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
இது நானா சொல்றதில்ல. 17ஆம் நூற்றாண்டுல பருத்தித்துறைக்கு வந்த ஒரு டச் பாதிரியாரு என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்க. இந்த துறைமுகம் எப்பவும் தொழிலாளர்களால நிறைஞ்சு ஒரே கலகலப்பா இருக்கு. தினமும் எக்கச்சக்க கப்பல்கள் சரக்குகளை ஏத்தியும் இறக்கியும் இருக்குன்னு பதிவு செஞ்சிருக்காரு. அந்த காட்சியை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன்.
துறைமுகத்தோட வாழ்க்கைக்குன்னு ஒரு தாளம் இருந்துச்சு. அந்த தாளத்தை தீர்மானிச்சது கடலும் பருவகாலங்களும் தான். வருஷத்துல ஒரு 7-8 மாசம் வர்த்தகம் களைகட்டும். ஒரு பெரிய கொடிக்கம்பம் தான் கப்பல்களுக்கு வழிகாட்டியா இருக்கும். ஆனா கடல் கொந்தளிக்கிற அந்த 3 மாசமும் துறைமுகத்தை மூடிடுவாங்க. கப்பல்களையெல்லாம் பாதுகாப்பா ஊர்காவட்டுறைக்கு கொண்டு போயிடுவாங்க. இது இயற்கையோட ஒரு தொடர்ச்சியான நடன மாதிரி.
இங்க நடந்த வர்த்தகத்தோட அளவை நீங்களே பாருங்க. பர்மாவிலிருந்து வர்ற ஒரே ஒரு பெரிய கப்பல் சுமார் 2000ல இருந்து 3000 மூட்டை அரிசியையும் தானியங்களையும் கொண்டு வந்திருக்கு. இது எவ்ளோ பெரிய, எவ்ளோ முக்கியமான ஒரு வர்த்தக பாதைங்கிறத நமக்கு நல்லாவே காட்டுது.
அப்போதைய வர்த்தக பாதை ரொம்பவே நுட்பமா இருந்துச்சு. பருத்தித்துறையிலிருந்து கிளம்புற கப்பல்கள் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வழியா பர்மால இருக்கிற ரங்கூன் மாதிரியான துறைமுகங்களுக்கு போயிருக்கு. அங்கிருந்து அரிசி, நெல், உளுந்து மாதிரியான அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த துறைமுகம் தென்கிழக்கு ஆசியாவோட உணவு களஞ்சியங்களை இலங்கையோட நேரடியா இணைச்சிருக்கு.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. இப்படி புது வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு செல்வ செழிப்பா வாழ்ந்த மக்கள் அவங்க எங்கிருந்து வந்தாங்கங்கிறத, அவங்களோட வேர்களை மறந்துட்டாங்களா?
இல்லவே இல்ல. அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான விஷயம். அவங்க இடம் பெயர்ந்த பிறகும் பருத்தித்துறைக்கும் வடமராட்சி கிழக்கு கிராமங்களுக்கும் இடையிலான உறவுகள் ரொம்பவே உறுதியா இருந்துச்சு. திருமண உறவுகள், ரத்த பந்தங்கள்னு எல்லாமே தொடர்ந்தது. இன்னைக்கும் கூட அந்த பூர்வீக கிராம திருவிழாக்கள்ல முதல் மரியாதை செய்யற உரிமை பருத்தித்துறையில வாழ குடும்பங்களுக்கு தான் இருக்கு. எவ்வளவு ஆழமான பிணைப்பு பாருங்க.
இந்த இணைப்பு வெறும் சமூக உறவுகளோட நின்னுடல, ஆன்மீக ரீதியாவும் ரொம்ப பலமா இருந்துச்சு. மண்டலாய் பிள்ளையார் கோயிலு, நாகர்கோவில் நாகதம்பிரான் கோயிலுன்னு அவங்களோட பூர்வீக வழிபாட்டு தலங்களோட இருந்த தொடர்பு தலைமுறைகள் கடந்தும் அவங்களோட அடையாளத்தை உயிர் போட வச்சிருந்தது.
சோ மொத்தத்துல இது வெறும் ஒரு துறைமுகத்தோட கதை கிடையாது. இது தங்களுக்கு பாதகமா இருந்த ஒரு சூழ்நிலையையே தங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டு ஒரு சக்தி வாய்ந்த புதிய அடையாளத்தை உருவாக்குன மக்களோட கதை. இதுதான் மனிதனோட அசைக்க முடியாத விடாமுயற்சிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
இலங்கையோட ஒரு மூலையில நடந்த இந்த கதை உண்மையிலேயே ஒரு உலகளாவிய விஷயத்தை பத்தி பேசுது இல்லையா? இது நம்ம ஒவ்வொருத்தரையும் யோசிக்க வைக்குது. நம்ம முன்னோர்களோட பயணங்களும் அவங்க செஞ்ச இடப்பெயர்வுகளும் இன்னைக்கு நாம வாழ்ற சமூகங்களை எப்படி வடிவமைச்சிருக்கு யோசிச்சு பாருங்க.